ராக்கெட் அனுப்புறான், சூரியனுக்கு ராக்கெட் அனுப்புறான். இப்போ ஏன்னா சூரியனுக்கு இவ்வளவு தூரத்துக்கு போதே நம்மளை எரிச்சு சாம்பலாக்குது, சூரியனுக்கு ராக்கெட் அனுப்புறேன்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்கிறான். இதுவல்ல வளர்ச்சி. வளர்ச்சி என்பது மக்களுக்கு அடிப்படை கல்வி, தரமான மருத்துவம், தூய குடிநீர், படித்த படிப்புக்கு வேலை, வேலைக்கு போனால் சரியான சம்பளம், இருக்கிற இடத்திலே அவனுக்கான வேலையை கொடுப்பதுதான் சரியான வளர்ச்சி. அதை கொடுக்க வந்திருக்கிற கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. என் அன்பிற்குரிய மக்களே, மாற்றத்தை விரும்பி நிற்கிற நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்திலே வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.
நம்ம அதெல்லாம் கஷ்டப்பட வேண்டியது. எங்களின் உயிருக்கு மேலாக நாங்கள் நேசிக்கின்ற அன்பு.
இந்திக்காரர்கள் இந்தி மொழி நினைக்குமானால், அன்பிற்குரிய தமிழ் தம்பிதங்கைகளே, எங்கள் பேச்சை உற்று நோக்குகிற அறிஞர் பெருமக்களே, பல்வேறு மொழிகளை தேசிய இனங்களை கொண்ட நாடு இது. ஒரு ஒன்றியம், ஒரு ஐக்கியம்.